உலகெங்கிலும் இருக்கும் பிளே தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2025 புத்தாண்டு பிறக்க போகிறது. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமான புத்தாண்டு பலன்களை நாம் விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஏற்றம் தரும் வருடமாக 2025 விளங்கும், யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க, யாரெல்லாம் வீடு கட்ட போறீங்க, யாருக்கெல்லாம் திருமணமாக போகிறது, புத்திர சந்தானம் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, சார் உத்தியோகமே கிடைக்கல எனக்கு எப்ப வேலை கிடைக்கும் போன்ற விஷயங்கள், அத்தனை பிரச்சனைகளுக்குமான ஒரு தீர்வாக இந்த புத்தாண்டு அமைய போகிறது. ஒவ்வொரு புத்தாண்டையும் நாம் புன்சிரிப்போடு வரவேற்கிறோம், இன்முகத்தோடு வரவேற்கிறோம். இந்த புத்தாண்டு நமக்கு வசந்தங்களை பரிசாய் தாராதா? இந்த புத்தாண்டு நமக்கு மலர் செண்டுகளை தாராதா? இந்த எண்ணங்கள் எல்லாருக்கும் உடையதுதான். ஆனால் அது எத்தனை பேருக்கு சாத்தியமாகும்? அப்ப நம்மளுடைய ஜோதிடம் நம்ம என்ன சொல்றோம், நம்ம பிளே தமிழ் நம்மளை எப்படி கைட் பண்ணுது அப்படின்னா, இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அது எப்படி நிவர்த்தி பண்ணலாம், என்னென்ன பண்ணா இந்த பிரச்சனைகள் சரியாகும், நமக்கு ராசியான தொழில் என்ன, இது வரைக்கும் போயிட்டு இருக்க ட்ராக் கரெக்டா இல்ல வேற ட்ராக் மாற வேண்டியிருக்குமா, அல்லது இந்த வருடம் நமக்கு வேலை இருக்குமா இருக்காதா, இந்த வருடம் நமக்கு திருமணம் பண்ணா நமக்கு லைஃப் நல்லா இருக்குமா போன்றதெல்லாம் சொல்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். ஏன் 2025க்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரோம்? எல்லா வருடங்களும் மாதிரி தானே குருஜி, 2025 மட்டும் என்ன பெரிய ஸ்பெஷலா அப்படின்னா அது ஸ்பெஷல் தான். காரணம் என்னன்னா, இந்த வருடம் தான் 3 பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. என்ன பயிற்சி? ஒன்னு ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, மூணுமே நடக்க போகுது வித்தின் ஏ ஷார்ட் டைம். அது பாத்தீங்கன்னா சனி பயிற்சி எப்ப நடக்குது? நம்மளோட மார்ச் மாசம் 27 தேதிகள்ல நமக்கு சனி பயிற்சி நடக்குது. அடுத்து குரு பயிற்சி மே 15 குரு பயிற்சி நடக்கிறது. மே 18 ராகு கேது பயிற்சி நடக்கிறது. ஆக வரிசையா இது எல்லாமே நடக்குது. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, இது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இது வரைக்கும் லைஃப்ல ஒரு மாதிரி இருந்தேன், இதுக்கு மேல லைஃப் வேற மாதிரி போக போகுது. ஸோ இந்த பதிவை ஆழ்ந்து பாருங்க. இந்த ராசி பலனுக்கான உங்க ராசிக்கான கலர்ஸ், நீங்க என்ன செஞ்சா நல்லா இருக்கும், எப்பெல்லாம் நல்லா இருக்கும் போன்றவற்றை எனக்கே உரிய நடையில ரொம்ப ஜாலியா இதுல சொல்லியிருக்கேன். இதை ஃபுல்லா கேளுங்க, உங்களுக்கு ஒரு புதிய ஒரு அனுபவமும் வெளிச்சமும் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இப்படி எப்படிலாம் நல்லது கிடையாது, அப்படி எப்படி நல்லது. எப்படி இப்படி எப்படி நல்லது கிடையாது, அப்படி எப்படி நல்லது. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நான் வறுமையை தான் குருஜி சந்திச்சிருக்கேன், இது வரைக்கும் வாழ்க்கையில பட்ட பாடுகள் எல்லாம் போதும் சார். ஒரு பறவையின் வெற்றி இது, ஒரு பறவையின் வெற்றி. ஒரு பறவையின் வெற்றி என்பது நீல பறத்தலா? இல்லை.
உயர பறத்தலா? இல்லை. ஒரு பறவையின் வெற்றி என்பது ஒட்டுமொத்த ஆகாயத்தையும் மறந்துவிட்டு தன்னை மட்டுமே பார்க்க வைக்கிறதே, அதுதான் ஒரு பறவையின் வெற்றி. ஒரு பறவையோட வெற்றி என்ன? அந்த பறவை என்ன பண்ணுது? ஒட்டுமொத்த ஆகாயத்தை நம்ம மறந்துடுறோம், அந்த பறவை மட்டுமே பார்க்க வைக்கிது. பார்த்தீங்களா? இந்த பறவை பறக்குதுன்னு பார்க்குறோம், ஆகாயத்தை பார்த்தோமா? இல்லை, பறவை மட்டும்தான் பார்த்தீங்க. அப்படி இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒட்டுமொத்த டீம்ல நீங்க மட்டும் தனியா தெரியுற மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுவீங்க, உங்களை மட்டும் பார்ப்பாங்க. அப்படி ஒரு ஸ்பெஷலைஸ்டா தனித்து ஜொலிப்பீங்க, நட்சத்திரமாக திகழ்வது அப்படிங்கிறது அதுதான். சரி, எதுலையுமே அவை முன்னமைங்கிறது வேணும் சார். அவை முன்னமை. பிள்ளையார் ஏன் அவ்வளவு பெரிய ஆள் சொல்லுங்க? பிள்ளையார் ஏன் அவ்வளவு பெரிய ஆள்னா அவர் தான் அவைத்தலைவர், அவர் தான் அவை முன்னவர். பிள்ளையாரை வணங்கிட்டு தான் எதா இருந்தாலும் பண்ண முடியும். நீங்க எவ்வளவு பெரிய காடா வேணா இருந்தீங்க, பிள்ளையாரை தொடாம உங்களால எதுவும் பண்ண முடியாது. ஸோ அப்படி மிதுனராசிக்காரர்கள் எல்லாம் இது வரைக்கும் என் பேச்சுக்கு மரியாதையே இல்லை சார், எங்க வீட்டுல என்ன ஒரு ஆளா கூட மதிக்க மாட்டாங்க சார் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, இதுக்கு மேல என் பையன் வரட்டும், தங்கச்சி கல்யாணத்துக்கு போ, ஒரு படத்துல கூட வரும் அந்த மாதிரி, என் பையன் வரட்டும், என் மூத்த பையன் பதில் சொல்லுவான், என் பையன் வரட்டும் அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்தி வைக்கிறதும், என் பையன் வரட்டும், இப்படி உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்களுக்கான மரியாதை, உங்களுக்கான தகுதி அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக மேலே வரும். அது காரணம் என்ன அப்படின்னா, பத்திலே இருக்கக்கூடிய சனி, கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பணம் விரலெல்லாம் பணம். ஏன்னா ராசியில குரு இருக்கார், 5 7 9 பார்க்கிறார். 5 பார்த்துட்டார். 5ங்கிறது சொத்து. உங்களை வருமான வரித்துறையில தான் அந்த அளவுக்கு சொத்து சேர்த்துவீங்க. இப்படி அப்படிலாம் கிடையாது. அதான் நான் சொன்னேன், திடீர்னு ஒரு இன்வெஸ்டர் வருவார், நீங்க 1 லட்சத்துக்கு ஆசைப்பட்டவராக இருந்தா 1 கோடி தருவார், 1 கோடிக்கு ஆசைப்பட்டவராக இருந்தா 100 கோடி தருவார். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இன்டூ 100x into 1000x அந்த மாதிரி போட்டுக்கங்க நற்பலன்களை. மிதுனராசிக்காரர்களுக்கு இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னா அவ்வளவு சூப்பரா இருக்கு சார் நேரம். சார் போங்க சார், எங்களுக்கு ஒரே வெக்கமா இருக்கு, ஓவரா புகழ்றீங்க. நிஜமா சொல்றேன். காரணம் என்னன்னா, குரு பகவான் உடம்புல உட்கார்ந்து 5 பார்க்கிறார், 7 பார்க்கிறார். 7 பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சில பேருக்கு எதுக்குன்னே தெரியாம கல்யாணமே நடக்காது. சார் எனக்கு 45 வயசு ஆச்சு சார், இன்னும் கல்யாணமே ஆகலை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரு பலம்ங்கிறது வராமே இருக்கும். இந்த குரு பலம் வரும் பொழுதுதான் திருமணம் ஆகும். புத்திர சந்தானம், அந்த புத்திர சந்தானத்தை குரு பகவான் உண்டாக்கி தருவார் 5 பார்க்கறதுனால. இப்ப நான் ஐவிஎஃப் பண்ணலான் இருந்தேன் குருஜி, நான் ஐயுஐ பண்ணலான் இருந்தேன், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நேச்சுரலாவே குழந்தை பிறப்பு ஓகே ஆகும். 7 குரு பார்க்கறதுனால என்ன ஆகும்? திருமண பிராப்திங்கிறது செட்டிலாம். 9 குரு பார்க்கறதுனால என்ன ஆகும்? பாக்யஸ்தானம், பாக்கியத்தை தருகிறார் குரு பகவான். பாக்கியம்னா என்ன? அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா என்ன சார்? என்ன தொழில் வேணா நீங்க செய்யுங்க சார். இப்ப நம்ம பிளே தமிழே எடுத்துக்கங்க, இதுல எத்தனை ஜாம்பவான்கள்லாம் பேசுறாங்க. அப்ப அந்த இந்த நம்ம சேனல் இத்தனை மில்லியன் ஆளுங்களை பிடிச்சிருக்குன்னா அது காரணம் என்ன? அது ராசி, அதனுடைய கை ராசி. அதுதான் அதுல இருக்க விஷயமே. எல்லாத்துக்கும் ஒரு ராசி வேணும். ஒரு தொழில் சில பேர் ஆரம்பிச்சு வச்சாங்கன்னா, சில பேர் வண்டி வாங்கினாங்கன்னா 10 வருஷம் நாள் அந்த வண்டி ஒன்றும் நீட்டா ஓட்டுவாங்க. சில பேர் மொபைல் வாங்கினாங்கன்னா 10 வருஷம் நாள் அந்த மொபைல் ஒன்றும் ஆகாது. சில பேர் வாங்கினாங்கன்னா வீடு போனோன்னே கீழே போட்டு உடச்சிருவாங்க. வண்டி வாங்கின ஒரு வாரத்தில் ஆக்சிடென்ட் பண்ணிடுவாங்க. எல்லாருக்கும் எல்லா யோகமும் கிடைக்காது. மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வண்டி யோகம், அதாவது டிராவல்ஸ் பிஸ்னஸ் பண்றவங்க, அழகு சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதாவது வந்து இந்த பியூட்டி பார்லர் எல்லாம் சொல்றாங்கல்ல, அது போன்ற விஷயங்கள் பண்றவங்க, அதே மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்களுடைய நவீன உடைகள், பெண்களுடைய நவீன ஆபரணங்கள் போன்றவை பண்றவங்க, பெண்களுக்குரிய அந்த ஸ்டிக்கர் போட்டு அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, cosmetic items, fair and lovely எல்லாம், அந்த மாதிரியான காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் பண்றவங்க மாபெரும் சிறப்பான வருடமாக இந்த வருடம் இருக்கும். ஒரு அலங்காரப்படுத்துதல் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். அதே மாதிரி மிதுனராசிக்காரர்களுக்கு 9ஆம் வீட்டில் உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் அப்பா மட்டும் பிரச்சனை. அப்பா பிரச்சனையா இருக்கிறவங்க, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சார், அப்பா ஐசியூல இருக்கார் சார், அப்பா கஷ்டமா இருக்கார், ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். இந்த ஒரு வருடம் அப்பாவுக்கு என்ன வேணா நடக்கலாம், அப்பாவை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். மிதுனராசிக்காரர்களுக்கு ராகு 9க்கு போயிட்டாருன்னா முடிஞ்சுது, ரொம்ப கஷ்டம். அதனால நான் அனுபவப்பட்டவன் சொல்றேன், ராகுங்கிறவர் சூரியனுக்கு ஆப்போசிட்டான கிரகம். சூரியன்னா பிதா, பித்ருகாரகன்னு பேரு. அதே நேரத்தில் ராகு சூரியனுக்கு எதிரி என்பதால் ஒவ்வொரு வீட்டிலையும் அவங்கவுங்க அப்பாவுக்கு எதிரின்னு சொல்லலாம். ராகு வந்து கேது அம்மாவுக்கு எதிரி, சந்திரன் ராகு அப்பாவுக்கு எதிரி. ஸோ அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தால் தயவுசெய்து பக்கத்திலே இருந்து பார்த்துங்க சார். உங்களுக்கு தெரியாது, கடைசி காலங்களில் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும் போதெல்லாம் கூட இருக்கிறது ஒரு பெரிய பிளெஸிங் சார். நான் அந்த தவறை செஞ்சுருக்கேன், அதனால சொல்கிறேன். நான் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால நான் போய் கடைசியாக அவருக்கு உடம்பு சரியில்லாத இந்த 2 நாளில் நான் போய் பார்க்கறதுக்குள்ளேயே போயிடுது. அது நான் பண்ண பாவம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இப்போ நான் ரொம்ப வருத்தப்படுறேன். அதுக்கப்புறம் நிறைய அவரை நான் தான் பார்த்துக்கிட்டேன் எல்லா விஷயமும். அந்த லாஸ்ட் மினிட்ஸில் நான் பிஸியாக இருந்தேன். உடம்பு சரியில்லாதவங்க ஒரு ஃபோன் போட்டால் எந்த விஷயமா இருந்தாலும் விட்டுட்டு ஓடி போயிருங்க, அவங்கள போய் பாருங்க. மனசுல எழுதிக்கோங்க நான் சொன்னதை. உடம்பு சரியில்லாதவங்களுக்கு எப்போ வேணா என்ன வேணா ஆகும். அப்படிங்கும் போது இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சார் எனக்கு கம்பெனியில் லீவ் கிடைக்கல சார், நான் துபாயில் இருக்கிறேன் சார், எனக்கு லீவ் கொடுத்தா தான் சார் அப்பா. அப்பா முக்கியமா துபாய் முக்கியமா? அப்பா தான் முக்கியம். அதை முதல்ல மனதில் வைங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற வெளிநாட்டு என்னுடைய நேயர்கள், நம்ம பிளே தமிழுடைய லட்சோப லட்சக்கணக்கான நேயர்கள் எல்லாம் ஒன்று மனசுல வச்சுக்கோங்க. அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம். அவங்கள விட பெரிய தெய்வம் யாரும் கிடையாது. என்ன சார் வாழ்க்கையில பெருசாக வாழ்ந்து கிழிச்சிட்டோம், அவங்களுக்கு கூட செய்யாம அப்புறம் என்ன சார் நம்ம செய்யணும்? அப்போ மிதுனராசிக்காரர்கள் அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. அப்பா பக்கத்தில் போங்க, அவருக்குரிய மோட்டிவேஷன் கதைகள்லாம் சொல்லுங்க. சும்மா நீ ரொம்ப அழகு பாவம், செம்ம ஆள் பண்ணி, உன் மீச மாதிரிலாம் வருமான்னு சொல்லுங்க. எப்படியாவது ஒன்று பேசி எழுப்பி விட்டுருங்க. வாழ்க்கையில அதான் பெரிய சந்தோஷமே. அப்போ 10ல் இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறார். அப்ப கால் வலி, முடக்குவாதம் வலி, கால் பெயின், லெக் பெயின் போன்றவற்றெல்லாம் கொடுப்பார். 10ல் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு 11, 12, 1, 2, 3, 4, 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அதான் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. 10ல் இருக்கக்கூடிய சனி 10ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் வீட்டை பார்க்கிறார். விவாகஸ்தானத்தில் பிரச்சனை வரும். உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னா, குரு 7 பார்க்கிற அதே நேரம் சனியும் 7 பார்க்கிறார். அப்போ ஒரு பழைய ஏதாவது மறுமணம் செய்கிறவங்க அது போன்றவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக உங்களுக்கு ஏற்ற பெண்ணை செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும். ஒரு தடவைக்கு 2 தடவை பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. இந்த வருடம் உங்களுடைய வருடம். மிதுனராசிக்காரர்களே, going to rock, enjoy this year. விரலெல்லாம் பணம். கோடீஸ்வரர்களுக்கு என் வாழ்த்துக்கள்.